السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. கண்ணியத்துக்குரிய என் அன்பு சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, பெரியோர்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எப்படி இந்த ஊரிலே என்னையும் உங்களையும் ஒன்று கூட்டினானோ, அது போன்று அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே, அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம்களையும் ஒன்று கூட்டுவானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹுவால் படைத்த இறைவனால் சிறப்புப்படுத்தப்பட்ட சமுதாயம் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சமுதாயம். அல்லாஹ் அவனது புத்தகம் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான், குன்தும் கைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ். மனித இனத்தில் இருந்து வெளியான சமூகங்களில், மனித இனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்த சமுதாயங்களில் எல்லாம் சிறந்த சமுதாயம் நீங்கள் தான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவனுடைய வசனத்தின் மூலமாக அல்லாஹ் அறிவித்தான். ஆம் கண்ணியத்துக்குரியவர்களே, நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய சமுதாயம் அல்லாஹுவால் முதல் முதலாக அனுப்பப்பட்ட நபி, அல்லாஹுவால் முதல் முதலாக அனுப்பப்பட்ட ரசூல் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம். அவர்களுக்கு பின்னால் வந்த நபிமார்கள் நபி இப்ராஹிம் அல்லாஹுடைய கலீல், அல்லாஹுடைய நண்பர், அவர்களுடைய சமூகத்தை விட நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அல்லாஹ்விடத்திலே ஜிப்ரீலின் துணை இல்லாமல் நேரடியாக பேசிய மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய சமூகத்தை விட அல்லாஹ்வின் அத்தாட்சிகளை அதிகமாக தன்னிடத்திலே கொண்டிருந்த ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய சமூகத்தை விட அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட ரசூல்மார்கள், அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட நபிமார்கள் அத்துணை பேருடைய சமுதாயத்தை விடவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயத்தை அல்லாஹ் கண்ணியப்படுத்தி இருக்கிறான், அல்லாஹ் சிறப்புப்படுத்தி இருக்கிறான், அல்லாஹ் மகிமைப்படுத்தி இருக்கிறான். அல்லாஹ் இந்த சமூகத்திற்கு அனுப்பப்பட்ட நபியை எப்படி உயர்ந்த நபியாக, நபிமார்களுக்கெல்லாம் தலைவராக, எப்படி அந்த நபியுடைய புகழை அல்லாஹ் உயர்த்தி இருக்கிறான். நபியே, உம்முடைய புகழை நாம் உயர்த்தி இருக்கிறோம் என்று எப்படி இந்த சமூகத்திற்கு கொடுக்கப்பட்ட நபியின் புகழை அல்லாஹ் உயர்த்தி இருக்கின்றானோ, அது போன்று அந்த நபியை ஈமான் கொண்ட சமுதாயம், அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட இறுதி நபியின் இறுதி சமூகம், அல்லாஹுவால் கண்ணியப்படுத்தப்பட்ட சமூகம், அல்லாஹுவால் சிறப்புப்படுத்தப்பட்ட சமூகம், அல்லாஹுவால் மகிமைப்படுத்தப்பட்ட சமூகம். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நபியின் சமூகத்தில் நம்மை படைத்திருக்கின்றானே. அல்லாஹ்விடத்திலே எந்த ஒரு துஆவும் எந்த ஒரு பிரார்த்தனையும் அதற்கான நன்றியையும் செலுத்தாமல் இருக்கும் பொழுது கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படிப்பட்ட கண்ணியமான சமூகத்தில் அனுப்பப்பட்ட சமூகங்களில் இறுதியான சமூகமாக இருந்தாலும் நாளை மறுமையிலே அல்லாஹ்வின் முன்னிலையிலே முதல் வரிசையிலே நிற்கக்கூடிய சமூகம், சொர்க்கத்தின் முதலாவதாக கதவை தட்டி உள்ளே நுழையக்கூடிய சமூகமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை அல்லாஹ்விடத்திலே ஆக்கி வைத்ததற்கு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சமூகத்தை கண்ணியப்படுத்தி இருக்கின்றானே, அந்த கண்ணியம் இப்போது இருக்கிறதா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உயர்ந்த சமூகமாக உலகத்திலே வாழக்கூடிய எத்துணை மதத்தார்கள் இருக்கிறார்களோ அத்துணை மதத்தை விடவும், அத்துணை கோட்பாடுகளை விடவும், அத்துணை சித்தாந்தங்களை விடவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இஸ்லாமை தேர்ந்தெடுத்து அந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்களை அல்லாஹ் உயர்வானவர்கள், அல்லாஹ் சிறந்தவர்கள், அவர்கள்தான் இந்த உலகத்தை ஆட்சி செய்யக்கூடியவர்கள், அவர்கள்தான் இந்த உலகத்திலே ஹலீஃபாவாக மாறக்கூடியவர்கள். அல்லாஹுடைய குர்ஆனுடைய வசனம் எத்துணை இந்த சமூகத்தை பார்த்து சொல்லுகிறது, நீங்கள் உயர்ந்தவர்கள். வலா தஹினு வலா தஹ்சனு வஅன்துமுல் அஅலௌன இன் குன்தும் முஃமினீன். நீங்கள் மூமின்களாக வாழ்ந்தால், யாராக வாழ்ந்தால்? மூமின்களாக வாழ்ந்தால், அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டு, அல்லாஹுடைய நபிமார்களை நம்பிக்கை கொண்டு, வேதங்களை நம்பிக்கை கொண்டு, மலக்குகளை நம்பிக்கை கொண்டு, மறுமையை நம்பிக்கை கொண்டு, நன்மை தீமை அனைத்தும் அல்லாஹுவின் புறத்திலிருந்து வருகிறது என்பதை நம்பிக்கை கொண்டு நீங்கள் மூமின்களாக வாழ்ந்தால், அல்லாஹுவை நம்பிக்கை கொண்ட மூமின்களாக நீங்கள் வாழ்ந்தால், நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள்? நீங்கள் ஏன் தயக்கம் கொள்கிறீர்கள், பயப்படுகிறீர்கள்? நீங்கள் தான் உயர்ந்தவர்கள். வஅன்துமுல் அஅலௌன். அல்லாஹ்வுடைய உறுதியை சொல்லக்கூடிய வசனம் வஅன்துமுல் அஅலௌன், நீங்கள் தான் உயர்ந்தவர்கள். சுப்ஹானல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ் சொல்லுகிறான், காஃபிர்களுக்கு நிகராக, காஃபிர்களுக்கு சமமாக அல்லாஹ் மூமின்களின் பாதையை அமைக்க மாட்டான். وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منكم ليستخلفنهم في الأرض كما استخلف الذين من قبلهم. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் உங்களுக்கு வாக்களிக்கிறான், நீங்கள் ஈமான் கொண்டு நல்ல அமல்களை செய்தால் எப்படி முன்னால் இருந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆட்சி அதிகாரங்களை கொடுத்தானோ அது போன்று அல்லாஹ் உங்களுக்கும் ஆட்சி அதிகாரங்களை கொடுப்பான். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சொல்லுகிறான், வகான ஹக்கன் அலைனா நஸ்ருல் முஃமினீன். மூமின்களுக்கு உதவி செய்வது, மூமின்களுக்கு உதவி செய்வது, வெற்றி அளிப்பது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் மீது கடமையாக்கிக் கொண்ட கடமை. லா இலாஹ இல்லல்லாஹ். எவ்வளவு வாக்குறுதிகள் அல்லாஹ் சொல்கிறான் சிறந்த சமூகம் என்று, அல்லாஹ் சொல்கிறான் உங்களுக்கு ஆட்சியை கொடுப்பேன் என்று, உலகத்தின் கடிவாளம் உங்கள் கையிலே ஒப்படைக்கப்படும் என்று அல்லாஹ் சொல்கிறான். உங்களுக்கு உதவி செய்வது அல்லாஹ் தன் மீது கடமையாக்கிக் கொண்ட கடமை என்று. ஆனால் எங்கே அல்லாஹ்வுடைய உதவி? எங்கே அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட கண்ணியம்? எங்கே அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள்? அல்லாஹ் வாக்கு மீறுபவனா? அல்லாஹ் சொல் ஒன்று செயல் ஒன்று மாறுபவனா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உண்மையாளன், வார்த்தைகளில் உண்மையாளன், செயலில் உண்மையாளன், நேர்மையாளன். அவனை போன்று உண்மை பேச யாராலும் முடியாது. சுப்ஹானல்லாஹ். அந்த ரப்புல் ஆலமீனுடைய வாக்குகள் எங்கே கண்ணியத்துக்குரியவர்களே? அப்போது எங்கே குறை இருக்கிறது? எங்கே குறை இருக்கிறது? அல்லாஹ் சொல்கிறானே உயர்ந்த சமூகம் என்று. இந்த சமூகம் இந்த உலகத்திலே உயர்ந்த சமூகமாக வாழ்கிறதா? அல்லாஹ் சொல்கிறானே உலகத்தின் ஆட்சி அதிகாரங்கள் உங்களிடத்திலே ஒப்படைக்கப்படும் என்று. காபிர்களுக்கு நிகராக மூமின்களை உங்களை அல்லாஹ் மாற்ற மாட்டேன், மூமின்களை உங்களுக்கு கீழ்தான் காபிர்கள் இந்த பூமியில இருப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறானே, அப்படியா இந்த உலகத்தின் நடப்பு இருக்கிறது? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உதவி செய்வது மூமின்களுக்கு சிரமம், பிரச்சனை, கஷ்டம், துக்கம், இன்னல் வந்தால் அந்த மூமின்களுக்கு உதவி செய்வது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் மீது கடமையாக்கி கொண்ட கடமை என்று சொல்லுகிறானே, எங்கே அல்லாஹ்வுடைய உதவி இருக்கிறது? என்ன அர்த்தம் அப்படி என்றால், அல்லாஹ் எந்த ஒரு நிபந்தனை இருந்தால், எந்த ஒரு ஷருத் இருந்தால் அல்லாஹ்வுடைய உதவி, அல்லாஹ்வுடைய வெற்றி, அல்லாஹ்வுடைய உயர்வு, அல்லாஹ்வுடைய சிறப்பு, அல்லாஹ்வுடைய மகிமை இருக்கும் என்று குர்ஆனுடைய வசனங்கள் சொல்லுகிறதோ, அந்த சிறப்பு இல்லை, அந்த தகுதி இல்லை, அந்த நிபந்தனை இல்லை. என்ன நிபந்தனை அது?
என்ன நிபந்தனை? மூமின்களாக வாழுங்கள். அல்லாஹுவை நம்பிக்கை கொண்ட அந்த நம்பிக்கையில் உறுதியான மூமின்களாக நீங்கள் மாறுங்கள். وَلَا تَهِنُوا وَلَا تَحْزَنُوا وَأَنْتُمُ الْأَعْلَوْنَ إِن كُنْتُمْ مُؤْمِنِينَ. மூமின்களாக வாழுங்கள், அல்லாஹுவை நம்பிக்கை கொண்ட மூமின்களாக வாழுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை உயர்த்துவார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு எதிராக திரளக்கூடிய சூழ்ச்சிகளை அல்லாஹ் முறியடிப்பான். எப்போது நீங்கள் மூமின்களாக இருக்கிறீர்களோ அப்போது. இல்லை என்றால் என்ன நடக்கும் தெரியுமா? இல்லை என்றால் என்ன ஆகும் தெரியுமா? இந்த மூமின்களாக மாறவில்லை என்றால் அல்லாஹ்வுடைய நியதி எப்படி மாறும் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வலம் யன்குது அஹ்தல்லாஹி வ அஹ்த ரசூலிஹி. எப்போது இந்த சமூகம் அல்லாஹ்விற்கு கொடுத்த வாக்குறுதியை மீறுமோ, அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை எப்போது இந்த சமூகம் மீறுமோ, எப்போது இந்த சமூகம் அதற்கு மாற்றமாக நடக்குமோ, இல்லா ஸல்லல்லாஹு அலைஹிம் அதுவம் மின் கைரிஹிம் ஃபஅഖது பஅத மா ஃபி ஐதீஹிம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் அப்போது எதிரிகளை அவர்கள் மீது அல்லாஹ் சாட்டுவான். முஸ்லிம்களிடத்திலே இருக்கக்கூடிய ஆட்சியை, முஸ்லிம்களிடத்திலே இருக்கக்கூடிய கண்ணியத்தை, முஸ்லிம்களிடத்திலே இருந்த சிறப்பை அவர்கள் எடுத்துக்கொண்டு பறித்துக் கொண்டு சென்று விடுவார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதுதானே நடந்து கொண்டிருக்கிறது. அதுதானே இந்த நாடுகளிலே முஸ்லிம்களால் ஆட்சி செய்யப்படக்கூடிய நாடுகளிலும் அல்லது மற்ற மதத்துடைய தலைவர்களால் ஆட்சி செய்யப்படக்கூடிய நாடுகளிலும் அந்த நிலைமைதானே நடந்து கொண்டிருக்கிறது. எங்கே முஸ்லிம்களுக்கு கண்ணியம் இருக்கிறது? எங்கே முஸ்லிம்களிடத்திலே பாதுகாப்பு இருக்கிறது? எங்கே முஸ்லிம்களுக்கு சிறப்புகள், மதிப்புகள், கண்ணியங்கள் எங்கே இருக்கிறது? எங்கு பார்த்தாலும் முஸ்லிம்கள் நசுக்கப்படுகிறார்கள். எங்கு பார்த்தாலும் முஸ்லிம்கள் வேதனைப்படுத்தப்படுகிறார்கள். ஒரு கொசு, ஒரு ஈ, ஒரு விலங்கினத்தை மதிப்பது போன்று கூட இன்று உலகத்திலே முஸ்லிம்கள் மதிக்கப்படவில்லையே. இறந்து கிடக்கும் ஒரு விலங்கினத்திற்கு காட்டப்படக்கூடிய கருணை கூட இன்று மூமினாக முஸ்லிமாக அல்லாஹ்வுடைய பாதுகாப்பிலே வாழ வேண்டிய ஒரு முஸ்லிமுடைய மரணத்திற்கு இந்த பூமியிலே காட்டப்படவில்லையே. ஏன்? சிந்தித்து பார்த்தோமா?
யோசித்து பார்த்தோமா? ஆப்கானிஸ்தானிலே எத்தனை முஸ்லிம்கள் கொலை செய்யப்பட்டார்கள்? ஈராக்கிலே எத்தனை முஸ்லிம் குழந்தைகள், முஸ்லிம் குடும்பங்கள் கூண்டோடு குடும்பத்தோடு கொலை செய்யப்பட்டார்கள் போர் என்ற பெயரிலே. உலகத்திலே மியான்மரிலே, அசாமிலே, உலகத்தின் எத்துணை முஸ்லிம் நாடுகளிலே அல்லது முஸ்லிம்களால் ஆட்சி நடத்தப்படக்கூடிய நாடுகளிலே எத்துணை முஸ்லிம்களுடைய இறப்பு செய்திகள், எத்துணை லட்சம், எத்துணை மில்லியன் முஸ்லிம்கள். கண்ணியத்துக்குரியவர்களை, ஏன் அல்லாஹுடைய உதவி வரவில்லை? ஏன் அல்லாஹுடைய வெற்றி வரவில்லை? ஏன் அல்லாஹ்வுடைய சிறப்பு வரவில்லை? ஏன் அல்லாஹ்வுடைய சான்றாகிய உயர்ந்தவர்கள் என்ற தகுதி வரவில்லை? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்விற்கு கொடுத்த வாக்குறுதி அந்த சமூகம் மீறும். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை அந்த சமூகம் மீறும். அல்லாஹ்வுடைய வெற்றி வரும். எப்போது? அவர்கள் அவர்களை மூமின்களாக மாற்றிக்கொண்டால். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான், இன்னல்லாஹ் லா யுகய்யிரு பிகௌமின் ஹத்தா மா யுகய்யிரு பிஅன்ஃபுஸிஹிம். அல்லாஹ் ஒரு சமூகத்தை மாற்றுவதில்லை, அல்லாஹ் ஒரு சமூகத்தை மாற்றுவதில்லை எப்போது அவர்கள் தங்களை மாற்றிக் கொள்கிறார்களோ அப்போது வரை. بأن الله لم يكن مغيرا نعمة أنعمها حتى يغيروا ما بأنفسهم. அல்லாஹ் ஒரு சமூகத்திற்கு கொடுத்த சிறப்பை மதிப்பை அல்லாஹ் எடுப்பதில்லை அவர்கள் மாற்றிக்கொள்ளும் வரை. இந்த இந்தியாவிலே 1000 ஆண்டுகள் 900 ஆண்டுகளுக்கு மேலாக எவ்வளவு கண்ணியத்தோடு ஆட்சி செய்ய சமூகம் இந்த முஸ்லிம் சமூகம் என்று உரிமைகளுக்காக தங்களுடைய நிலைமைகளுக்காக பிச்சை கேட்டுக்கொண்டு போராட்டங்களை நடத்தி கொண்டு உரிமைகள் கிடைக்குமா இல்லையா என்ற நிலைமைகளை இருக்கிறதே ஏன்? ஸ்பெயினிலே எத்துணை ஆண்டுகள் ஆட்சி செய்த சமூகம் இந்த முஸ்லிம் சமூகம். உலகத்திலே எத்துணை நாடுகளுடைய கடிவாளங்களை தங்களிடத்திலே கொண்டு அல்லாஹுடைய தீனுடைய வாழ்வோடு வாழ்ந்து கொண்டிருந்த இந்த சமூகம் இப்போது ஏன் இந்த நிலைமை என்று புரிகிறதா கண்ணியத்துக்குரியவர்களே? நாம் மாறினோம், அல்லாஹ்வுடைய மார்க்க வரம்புகளில் இருந்து மீறினோம், அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட சட்டங்கள் இருந்து புறக்கணித்தோம், அல்லாஹ்வுடைய தீனை விலை பேசினோம். காஃபிர்களிடத்திலே, முஷ்ரிக்குகளிடத்திலே, யகூதிகளிடத்திலே, நஸ்ரானிகளிடத்திலே அவர்களை போன்ற வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற ஆசையில் அவர்களை போன்ற நம்முடைய வாழ்க்கையின் கலாச்சாரம், நோக்கம், கொள்கை என அனைத்தும் மாறியது. அல்லாஹும் மாற்றினான் அவர்களை. கண்ணியத்துக்குரியவர்களே, அதுதான் நிலைமை.
நாம் மாறினால் அல்லாஹ் மாற்றுவான். அல்லாஹ் சொல்கிறான், وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَى آمَنُوا وَاتَّقَوْا لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِنَ السَّمَاءِ وَالْأَرْضِ. நீங்கள் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு அல்லாஹ்வை அஞ்சி வாழ்ந்தால் அல்லாஹ் வானங்கள் பூமிகளுடைய இதனுடைய வானங்கள் பூமிகளுடைய கஜானாக்களை அல்லாஹ் உங்களுக்கு திறந்து வைப்பான். சுப்ஹானல்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களை, இந்த அடிப்படையை கொண்டு சில விஷயங்களில் நம்முடைய ஈமானை உரசி பார்க்க வேண்டியிருக்கிறது. சில விஷயங்களுக்கு இந்த சமூகத்திலே உள்ள நிலைமைகளை எடுத்துச் சொல்ல வேண்டியிருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, முதலாவதாக இந்த சமூகத்தின் வெற்றிக்கு, இந்த சமூகத்தின் அடித்தளத்திற்கு, இந்த சமூகத்திற்கு அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு வந்து இந்த சமூகத்தை உயர்த்துவதற்கு வேண்டிய முதல் நோக்கம் என்ன தெரியுமா? இந்த சமூகம் தன்னுடைய வாழ்க்கையின் நோக்கத்தையும், இந்த சமூகம், திரும்ப சொல்லுங்கள் சகோதரர்களே, பெரியோர்களே, இந்த சமூகம் தன்னுடைய வாழ்க்கையின் நோக்கத்தையும் இந்த சமூகத்தின் நோக்கத்தையும், வாழ்க்கையின் நோக்கத்தையும் சமூகத்தின் நோக்கத்தையும் இந்த சமூகம் அறிந்து அதற்காகவே வாழ்ந்து அதற்காகவே மரணித்தால் அல்லாஹுடைய உதவி, அல்லாஹுடைய வெற்றி, அல்லாஹுடைய சிறப்பு இந்த சமூகத்திற்கு விதியாகிவிடும். கண்ணியத்திற்குரியவர்களே, அது என்ன நோக்கம் தெரியுமா? அது என்ன சமூகத்தின் நோக்கமும் தனி மனிதனின் நோக்கமும் தெரியுமா? அல்லாஹ் சொல்கிறான், சூரத்து தாரியாத்துடைய 56வது வசனம், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். சுப்ஹானல்லாஹ். மனிதர்களையும் ஜின்களையும் அல்லாஹ் படைக்கவில்லை எதற்காக தவிர அல்லாஹ்வை இபாதத் செய்ய வேண்டும், அல்லாஹ்வை வணங்க வேண்டும், அல்லாஹ்விற்கு மட்டுமே வணக்க வழிபாடுகளை தூய்மையாக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக தவிர, وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء. அல்லாஹ் சொல்லுகிறான், கட்டளையிடவில்லை. وما أمروا إلا ليعبدوا الله, அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும். எப்படி? முஹ்லிஸீன லஹுத்தீன், வணக்க வழிபாடுகள் அனைத்தையும் வணக்கம் என்று அல்லாஹ்வுடைய தீனிலே எத்துணை இருக்கிறதோ அந்த வணக்க வழிபாடுகள் அனைத்தையும் அல்லாஹ் ஒருவனுக்கே தூய்மையாக்கி, அல்லாஹ் ஒருவனுக்கே பரிசுத்தமாக்கி வணங்கி இணை வைப்பிலிருந்து ஹுனஃபா விலக வேண்டும் என்ற கட்டளையை தவிர வேறு